காதுல ஊத்தணும் நல்லதுதான்.
டேய் காதுல ஊத்துறாமா?
அவர் நான் லவ் பண்றேன்டா.
Oh, this is love.
ஆ
சரி விடு.
போ.
அவள் இரக்கமில்லாதவள் என்று பாடுங்கள் என் கல்லறையில். மடியிழப்பை வேலு ஒரு பைத்தியக்காரன் என்று. கண்கள் தீட்டும் காதல் என்பது அது கண்ணில் நீரை வரவழைப்பது. பெண்கள் காட்டும் அன்பு என்பது நம்மை பித்தனாக்கி அலைய வைப்பது. காதலே வா வா வா.
ஓ, நான் வரமாட்டேன்.
சாதனே மேல் கதிர் புள்ளிய செத்து போ செத்து போ செத்து போ.
என்ன ஒரு நாளா சாவடிக்க போக மாட்டேடி.
முக்கால் மணி நேரமா நான் வந்து அலமோதிங்கிறேன். இந்த ஒரு ரூபா மூஞ்சி வந்து அஞ்சு நிமிஷம் கூட ஆகல. அதுக்குள்ள அவனை பார்த்து ஓகே சொல்றியா?
ஏய் இதுல இருந்து தெரிஞ்சுக்க எதுக்கு மதிப்பில்லை.
ஓ,
இந்த ஒரு ரூபாய் இல்லடா எங்கேயுமே மதிப்பில்லடா. டேய்
அவனே ஒத்துக்கிறான் ஒரு ரூபா மூஞ்சின்னு.
டேய் நீ இறுதியில் ஊர்வலம் போகும்போது உன் நெத்தியில வைக்கிறது அந்த ஒரு ரூபாய் தான்.
ஓ
அது ஞாபகத்துல இருக்கட்டும்.
யாயப்பா ரெண்டு ரூபாய் பில்லு வச்சா யாரா எழுதி கொடுத்தா அவனுக்கு இதெல்லாம்?
என்னடா என்னடா?
ஏதோ அந்த காலத்துல ஒரு ரூபாய் பெரிய துட்டு அஞ்சு அத்தை ஓட்டினா, இப்பதான் நூறு ரூபாய் பில்லு கூட வந்துருச்சு. வேலு வேலு, நீ ஒன்னா செத்துடு, உன் நேரத்தில் நான் ஓட்டினேன்.
ஐயோ டேய் டேய் அறிவு கெட்டவனே, ஆயிரம் ரூபாய் இருந்தாலும் சரி அந்த ஒரு ரூபாய் இருக்கிற மதிப்பு போகாதடா. டேய்
ஒரு ரூபாய் வாங்கலாம். ஓய்
யார் போகல? டேய்
ஆமாம், அந்த டாராசை நீ வலிப்பாயா?
நான் வலிச்சுக்கிறேன், நீ போடா.
உன் பேனாவிலே மை இல்லை என்று உரைத்தார்கள்.
அதிகமாவே இருக்குது, புல் பண்ணி வச்சுக்கிறேன்.
ஆமாம், மை இருக்கிறதா? ஆகட்டும்
ஐயா ஊத்தி கூட.
கேட்டா டேய் போடா
ஆகட்டும்.
போடா.
என்னங்க பாருங்க,
ரோஜா நீயோ சிறுபெண், ரோஜா நீயோ சிறுபெண், தவறான ஆசைகள் வேண்டாம், தவறான எண்ணங்கள் வேண்டாம், புறப்படு.
நிலவே வந்ததென்று நீ விளக்கை அணைப்பேனான், நீ விளக்கு போதும் என்று நிலவை நான் வெறுப்பேனான். செட் ஆக மாட்டான். நிலவே வந்ததென்று நீ விளக்கை அணைப்பேனான், நீ விளக்கு போதும் என்று நிலவை நான் வெறுப்பேனான். இன்று வரை தொட்டதில்லை, கைவீரலும் பட்டதில்லை. இன்று வரை தொட்டதில்லை, கைவீரலும் பட்டதில்லை. பெண் என்று நினைத்திருந்து மேல் கதிர்பூர் ஏரிக்கரையில் நின்றிருந்தேன். வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வில் இலக்கணமாக.
சாப்பிட்டு தெரியும்.
எனக்கு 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 தவறான ஆசைகளும் கிடையாது, தவறான எண்ணங்களும் கிடையாதுங்க.
ரோஜா கிடையாது. ஆஹா,
என்னை காதலிக்க முடியுமா முடியாதாங்க?
முடியவே முடியாது ரோஜா.
நான் உள்ளதை சொல்லட்டுமா, ஊரறிய பாடட்டுமா? நல்லவர்கள் வாழ வேண்டும், நன்மை எல்லாம் சேர வேண்டும், பொன்மகளும் மன்னவனும் பெருவாழ்வு வாழ வேண்டும். வாழ்க நீங்கள் வாழ்க, வாழ்வில் இலக்கணமாகி.
வாயேன், என்னத்தான் உனக்கு பிரச்சனை?
காதல் தோல்விதான், காதல் தோல்வி.
என்னப்பா? ஆமா, இரு மனமும் ஒரு மனம் ஆச்சு. அதுல ஒரு மனம் பிரிஞ்சிச்சு. இவருக்கு காதல் தோல்வி வேற. இதுல என்ன
எப்பா, இரு மனமும் இணைந்தால் மட்டும் காதல் அல்ல, அவங்க போடுற துணியில கூட காதல் வருதா?
அல்ல எப்படிப்பா?
டேய், வெள்ளைக்காரன் நைட்டி எதுக்கு கண்டுபிடிச்சான்?
என்ன எதுக்கு?
அவன் பொண்டாட்டி பெட்ரூம்லையும் பாத்ரூம்லையும் போடுறது தான் கண்டுபிடிச்சான்.
சரி,
ஆனா நைட்டி போடுறத நம்ம தமிழ்நாட்டு ஜனதான் தான்டா கத்துக்கணுமே.
ஏப்பா என்ன
டேய், நைட்டி போட்டுருந்தா ஏரி வழிக்கா போவாங்க, போயிருந்தாங்கிறான் கேளா.
ஏரி வேலைக்கு
நைட்டி போட்டுருந்தா சந்திக்க போவாங்க.
சந்தைக்கு?
ஆ ஓ,
டேய், இது மாடர்ன் உலகடா, இது மாடர்ன் உலகம் இது.
என்னது எப்பா, மாடர்ன் உலகம் மாடர்ன் உலகம்னு சொல்லி நீங்க தான்டா மாடல் மாடலா ட்ரெஸ் போடுறீங்க.
என்ன
சத்தியமா உலகம் மாறவே இல்லை, அப்படியே தான் இருக்குது.
ஐயா?
அதே இரவு அதே பகல்.
டேய், பார்க்கிற என்ன நல்ல எண்ணத்தோட பாடுறா பெண்களை.
ஆ, நல்ல எண்ணத்தோடு பார்க்கறதுக்கு நாங்க ஒன்றும் நல்ல பசங்க கிடையாது, மோசம்.
நாங்க மாடு உசுங்க.
சரி போடா.
ஐயோ நம்ம பாசுங்க திறமை தெரியாத விளையாடுற ஆளு.
ஆ,
ஏய் பிக் ஷோ
நல்ல எண்ணத்தோடு பார்க்கறதுக்கு நாங்க ஒன்றும் நல்ல பசங்க கிடையாது, மோசமானதுலேயே முக்கியமான பசங்க, முக்கியமானதுலேயே மோசமான பசங்க.
அது என்ன கரெக்டு தான், கரெக்டு தான்.
கப்பல் அட்வான்ஸ் வாங்கிட்டு தான் தெரியுமா?
டேய் போடா, கடவுளுக்கு போட்டு தரா
எத்தனை பெண் படைத்தான்.
தடி போடா.
எனக்கு
என்னடி? டேய், அப்படியே எல்லாம் கட்டி வந்துரு. என்ன என்னடியா கத்திகைய வைடி.
எனக்கு இங்க வாங்க, இங்க வாங்கன்றல.
எதனால திரும்ப கத்தி தூக்கணும்?
ஆ,
நீ மகாராஷ்டிரா கோயிலுக்கு
மஞ்சள் துணி பார்த்தா வெட்டிடணும்.
எனக்கு இறுதியா கேட்கிற, உறுதியா கேட்கிறேன், என்னை காதலிக்க முடியுமா முடியாதா?
ரோஜா, ஆயிரம் வார்த்தை ஆசை வார்த்தை கூறினாலும் சரி, அதை கேட்க நான் தயாரா இல்ல.
ஆ,
புறப்படு.
என்னை காதலிக்க முடியாது முடியாதா?
முடியவே முடியாது, முடியாது.
என்னை காதலிக்கவில்லை என்றால் இதே இடத்துல இந்த கத்தியத்தின் குத்தின் சத்திரம்
இல்லை என்றால் இடத்துல ரோஜா, நில். இதற்காகவா உன்னை காப்பாற்றினே?
வேற
அப்படி என்றால் என்னை உண்மையாக காதலிக்கின்றாயா?
உண்மையாக காதலிக்கிறீங்க.
ரோஜா, எனக்கு ஒரு சத்தியம் செய்து தர வேண்டும்.
ஆ, என்ன சத்தியம் சொல்லுங்க.
என்னவென்று தெரியுமா? எந்த காரணத்திலும் சரி, என் காரணத்தில் என்னை கைவிட மாட்டேன் என்று.
எக்காலத்தையும் உங்களை கைவிட மாட்டேங்க, இதுவே சத்தியங்க.
அப்படியா கண்ணி?
அவள் பறந்து போனாலே என்னை மறந்து போனாலே, நான் பார்க்கும் போது கண்களில் இரண்டு கவர்ந்து போனாலே, அவள் பறந்து போனாலே.
போலியாடா?
என் தலையை தான் போச்சு. அவனுக்கு ஹைட்டு வேற இருக்கு. எட்டுல எட்டி எட்டி வேற பூச்சி கிடக்குறான்.
ஏய் கூட மாட்டேன், போடா
ஆகட்டும்
போடா,
ஆகட்டும், என் வைத்தியசிலு நீ நல்லாவே இருக்க மாட்டே.
போனா தானே ஆவா.
ஐயா செவன பேச வந்துக்கிறேன்.
போடா.
அஞ்சு லிட்டருக்கான செவன
இதுவா சவனாப்பா? நீ குச்சிட்டு குடு.
வேலு
டேய்
ஏடா உன் கூட போறது தம்பி தான் பொம்பளை வாசம் ஏடா உன் கூத்தாலே
இதை கேட்டாங்களா இப்போ தம்பிட்ட?
அப்புறம் என்ன தான் அந்த கடை
தம்பின்னு இப்ப கேட்டாங்களா இதா? கண்ணி, ஏய் அண்ணா வீட்டுக்கு வந்தாதா?
அண்ணா
அண்ணாவா? வீட்டுக்கு ஞாபகமா இருக்கிறா? கண்ணி, உன்னை பார்த்தவுடனே மனமகம்.
என்னங்க
இதயமனை கோவில் என்றே என் தேவி என்றே ஏற்கவில்லை. உயிர் உள்ளவரை பாடிடுவேன், உன் நினைவெனக்கு மறக்கவில்லை, உன் நினைவெனக்கு மறக்கவில்லை. இதயமதை கோவில் என்றே என் தேவி என்றே ஏற்கவில்லை. உயிர் உள்ளவரை பாடிடுவேன், உன் நினைவெனக்கு மறக்கவில்லை, உன் நினைவெனக்கு மறக்கவில்லை.
இதயமதை கோவில் என்றே என் தேவி என்றே ஏற்கவில்லை.
நான் பாடுவேனா இவன் டூயட் ஆடுவானா?
டேய்
நான் வரலடா போடா.
ஏய் வாடா, ஏய் ஒரே ஒரு பாட்டு பாட்டு வாடா. ஏய்
அவன் போயிட்டு விடுங்க.
கண்ணி, உன்னை பார்த்தவுடனே மனமாக மாறிவிட்டது.